அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாட்டினுடைய சாம்பவான் கீழையூர் செங்காடுடைய வம்சாவளியாக மத்தம் மேல்நாடு வெள்ளிமலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி வீரர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் அரிட்டாபட்டி மண்ணின் வீரமங்கை திரு சுமதி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்கு சிறப்பிக்க வருகின்ற வடமாட்டியுடைய ஜாம்பவான் வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை தனிச்சிறப்பு பெற்ற அரிட்டாபட்டி அன்புடன் சுமதி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
விழாக்குழுவின் சார்பாக அரிட்டாபட்டி மண்ணின் மைந்தன் அண்ணன் சுமதி அவர்களை வருக வருக என வரவேற்ற பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு பாறை பட்டி ராக்காளியம்மன் துணையோடு சிவா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்துடன் அமர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மத்தம் வேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோடு நொண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தெற்குப்பட்டி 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 மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற தெற்குப்பட்டி அருண் என்ற பஞ்சாயத்து நினைவாக சிறுகுடி சேகர் நினைவு கொள்ளும். வாழைப்பு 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 உள்ள வந்து உள்ள வந்து தெற்குப்பட்டி தெற்குப்பட்டி
இந்த மாவீர மருத்துவர் முத்தாரம்மன் தங்களுடைய வழியை தெரிவித்தது. மாவீர மருத்துவர் முத்தாரம்மன் தங்களுடைய வழியை தெரிவிங்க.
வாழைப்பு வாழைப்பு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா வாவிலை மருதூர் முத்தாளம்மன் குளம். வாழைப்பு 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 வாவிலை மருதூர் வாவிலை மருதூர் முத்தாளம்மன் குளம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்றார் வடமஞ்சி நிகழ்ச்சிகள் அனைத்து சுற்று மாடுகளுக்கு வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் கௌரவ திவாகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் கௌதமன் அண்ணன் திவாகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம் பற்றி முத்துக்குமார் கருப்பன் காலை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி அருண் என்ற பஞ்சாயத்து நினைவாக சேரும் சிறுகுடி சேகர் நினைவு. வாங்க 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 வாங்க. தெற்குப்பட்டி அருண் நினைவு அருண் என்ற பஞ்சாயத்து நினைவாக சேரும் சிறுகுடி நாடு சேகர் நினைவு வருகிறார். நகரம்பட்டி முத்துக்குமார் கருப்பணம் காலை
சீனிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாடுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறிய ஒரு ஆட்டம். நகரம்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள நடுவி நாடு மலம்பட்டி மல்லையப்பன் சுவாமி உள்ளவர்களை நடுவி நாடு மலம்பட்டி மல்லையப்பன் சுவாமி உள்ளவர்களா
மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. அத்தனை உட்கார நாடு உட்காரக்கூடாது, வெளியில் உட்காருங்க, உள்ள உட்காரக்கூடாது.
சீட்டி அணியினார்
மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளி நாணயங்கள் அனைத்து சுற்று நாடுகளுக்கும் வெள்ளி நாணயத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கௌதமன் அவர்களுக்கு, கௌதமன் அண்ணன் திவாகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றார். அனைத்து சுற்று நாடுகளுக்கும் வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார் அண்ணன் கௌதமன் அண்ணன் திவாகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கிறோம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமையில நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளையா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மஞ்சமலை நாடு அலங்காநல்லூர் ஒன்றிய பாறை பட்டி ராக்காயி அம்மன் கோவில் துணையோட சிவா அவரது காலை காலைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி மடங்கிய வீரவான் ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாடி துணையோடு வள்ளி சாமி வீரர்களால் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுகளை வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
காளி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
9 சிங்கமா,
ஒற்றை சிங்கமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களை ஓட்டமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாறை பட்டி ராக்காயி அம்மன் துணையோட சிவா அவரது காலை காலைகள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி மடங்கிய தீர்வான ஒரே நோக்கத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாடி துணையோட நொல்லிச்சாமி வீரர்கள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருமையில நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளையா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நகரப்பட்டி முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை. அந்த காலை எழுதுவதற்காக மல்லப்பட்டி என்.கே.எஸ். மந்தை கருப்பன் கூட தயார் நிலைக்குமார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம்.
சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
ஆறு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களை பெருமை சேர்க்கிறவா?
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூட்டி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்கள்.
நேரலை செய்து கொண்டிருக்கின்ற தமிழன் ட்ரெண்டிங் வீடியோ, தமிழ்நாடு jallikattu sports அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு சாரைப்பட்டி ராக்காளி அம்மன் துணையோட சிவாபுரம் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடங்கிய தீரமான ஒரே நோக்கத்தில் வளம் வருகின்ற வீரர்கள்.
நத்தம் மேல்நாடு வெள்ளி மலையாண்டி துணையோட நொண்டிச்சாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமராக்கி சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் தமராக்கி சீமான் தம்பிகள் உள்ளவர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் தமராக்கி சீமான் தம்பிகள் உள்ளவர்கள். தமராக்கி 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 சீமான் தம்பிகள் உள்ளவர்கள் உள்ளவர்கள் உள்ளவர்கள். இந்த மாட்டுக்கு
சீட்டி எறியுங்கள்.
வாங்க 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 வாங்க. சிவகங்கை மாவட்டம் தமராக்கி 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 நாடு தமராக்கி நாடு தமராக்கி நாடு சீமான் தம்பிகள் உலக உலக
சீட்டி அடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டார்.
பரிசுகளையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாடு பாறை பட்டி ராகாய் அவன் துணையோட சிவாவர்கள் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கே தீர்வான கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மத்த வேளாறு வெள்ளி மலையாண்டி துணையோட நொண்டிச்சாமி மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம் பட்டி முத்துக்குமார் கருப்பன் காலை. அந்த காலையை வெல்வதற்காக மூக்கம்பட்டி மாவீரன் சீமான் சார்பாக ஐயா துணையோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற தமராக்கி எங்கே மந்தை கருப்பன் சாமியோடு வாங்கப்பட்டு தமராக்கி நாடு தமராக்கி நாடு தமராக்கி நாடு மந்தை கருப்பசாமி விரைந்த வாடிவாசல் உள்ளவர்களால் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களின் கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஜோரா கைதட்டலாம். லாஸ்ட் பால் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடி.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகரம், அந்த பூங்காவ நகருக்கு பெருமை சேர்த்தினார். பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கினார். மஞ்சமலை நாடு பாறை பற்றி ராக்காயி அம்மன் கோவில் துணையோட சிவாபுரம் காலைக்கு துடிப்புடன் கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலை அப்புறம் தம்பி வெளியே கோச் பண்ணக்கூடாது. நீ.